ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. நான் தான் உங்கள் செல்வகுமாரி. நாங்கள் இன்றைக்கி எங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்புறோம். 1 வீக்கு. இனிமேல் சண்டே நைட்டு தான் ரிட்டர்ன் டு ஒசூர். அம்மா வீட்டுக்கு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் போவேன் லீவுக்கு. இந்த வாட்டி லீவுக்கும் போகல, கோவாலாம் போய் சுற்றுனதுனால போக முடியல. கோவா, கேரளா, கொடைக்கானல்னு போனோமா, ஸோ முடியல. ஸோ இப்போ கிளம்பியாச்சு. வீட்டிலேருந்து கிளம்பி ஒசூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. கொஞ்சம் மூட்டை முடிச்செல்லாம் நிறைய தான் கட்டியிருக்கோம். ட்ரெயினில் தான் போகிறோம். Because எங்கள் வீட்டுக்காரர் பாம்பேயில் இருக்கார், அதனால் அவரால் வர முடியாது. Train Mysore express, Mayiladuthurai express ஏறி போகலாம் அப்படின்னு போனால் எந்த பிளாட்ஃபார்ம்னு தெரில. செகண்ட் பிளாட்ஃபார்ம்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி கிளம்பியாச்சு. இந்த மூட்டையெல்லாம் எப்படி அந்தாண்ட செகண்ட் பிளாட்ஃபார்முக்கு சுற்றி தூக்கிட்டு வர்றதுக்கெலாம் நமக்கு சத்து இல்லை அப்படின்ட்டு அப்படியே குறுக்க பசங்களை அப்படியே மேலே ஏறி வாங்கன்னு சொல்லிவிட்டு நான் அப்படியே குறுக்க ட்ராக்லேயே தூக்கிட்டு போய் அந்தாண்ட வச்சுட்டேன். தம்பியும் பாப்பாவும் இப்படி சுற்றி வந்தாங்க. லிஃப்ட்டில் வந்தாங்க போல், மேலே ஸ்டெப்ஸ் ஏறி. இது என்ன ஒரு மாதிரி இருக்குது. ஸோ தம்பியும் பாப்பாவும் மட்டும் அப்படி போனாங்க. நான் குறுக்க இந்தாண்ட இந்தாண்ட அந்தாண்ட லக்கேஜ் எல்லாம் தூக்கி வச்சுட்டு அப்படியே ஜம்ப் பண்ணிக்கிட்டேன். பி என்ன நம்ம இது தம்பி coach B1 42 43 இல்லை பாப்பா வந்து வித்தவுட்டு 40 இல்லை 42 43.
B1 B1. ஆஹா, 43 44.
அப்படியே நான் அந்தாண்ட வந்து தம்பி பாப்பா வந்தாங்க. அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டு நின்னேன். ட்ரெயின் வர லேட்டாகிடுச்சி, ஒரு 10-15 நிமிஷம் லேட் ஆகிடுச்சி. ஸோ எங்கள் வீட்டுக்காரர் என்ன சொன்னார், B1 வந்துட்டு ரயில்வே ஸ்டேஷன் டிக்கெட் எடுக்கிற இடத்துக்கிட்டே நில்லுன்னு சொல்லிட்டார். இங்கேயே நின்றுட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா பிளாட்ஃபார்ம் 2 கோச்லாம் போடும்போது லாஸ்ட்டு 1.5 கிலோமீட்டர் நடந்து அந்த லாஸ்ட்டுக்கு போனோம். இது வந்து எப்படியும் ஒரு 35-40 பெட்டி இருக்கும். இந்த ட்ரெயினில் 50 பெட்டி இருக்கும். போகட்டியும் நாக்கு தள்ளி போய் தலை சுற்றி போய் மூச்சு வாங்கி போய் என்னென்னவோ ஆகி போச்சு. சரின்னு சொல்லிட்டு வந்து நின்றுது. அப்புறமா தம்பியை ஒருத்தர் ஏற்றி விட்டார், பாப்பா ஒருத்தர் ஏற்றி விட்டார், நான் ஏறிக்கிட்டேன். என்னெல்லாம் யாரும் ஏற்றி விடல, நானே தான் ஏறிக்கிட்டேன். ஸோ கீழே ஒருத்தவங்க எல்லாம் உட்காந்துருந்தாங்க. நாங்கள் போன உடனே நானும் இப்படி ஓரமாக உட்காந்துக்கிட்டேன். சாப்பிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு அப்படியே மேலே பசங்க ஏற்றி விட்டுட்டு உட்காந்துருந்தேன். செகண்ட் பர்த் என்னோடது, மேலே அப்பர் தம்பிக்கு, செகண்ட் எனக்கு, மிடில் எனக்கு. கீழே வயசானவங்க இருந்தாங்க. ஸோ பசங்களை மேலே ஏற்றி விட்டுட்டு கீழே உட்காந்துருந்தேன். அவங்களும் படுத்ததுக்கப்புறம் நாங்களும் படுத்துட்டோம். ஏசி வேறையா, ஒசூரில் மழை வேறையா, முடியல. ஏன்டா ஏசி புக் பண்ணன்ற மாதிரி ஆகிட்டு. அவ்வளோதான், படுத்து தூங்கியாச்சு. ஒரே கொரட்டைங்க, ட்ரெயினில் தூங்கவே முடியல. ச்சே ச்சே, ஊரில் உள்ள அத்தனை பேரும் கொரட்டை விட்றாங்க, முடியல. எங்கள் ஊர் வந்துருச்சு மயிலாடுதுறை. நம்ம ஊர் வந்தாலே நமக்கு எப்போதும் ஒரு சந்தோஷம் தான், ஒரு ஹாப்பி தான். பல்லு ஆட்டோமேட்டிக்காக வாய் வந்து ஈன்னு பல் எல்லாம் 32 பல்லும் தெரிகிற மாதிரி சிரிச்சிட்டே இருப்போம். என்னன்னே தெரியாது, நமக்கே தெரியாது அந்த ஃபீலிங்ஸு.
ஸோ வந்தாச்சு. ரயில்வே ட்ராக்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க, நிறைய எக்ஸ்ட்ரா ட்ராக்லாம் போடுறாங்க. ரயில்வே ஸ்டேஷன்லாம் புதுப்பிச்சிட்ருக்காங்க. ரொம்ப வருஷம் ஆகிட்டு ட்ரெயினில் வந்து ஒரு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. கார்லேயே வர்றது, கார்லேயே வர்றது, கார்லேயே போகிறது, அதுவும் வருஷத்துக்கு ஒரு வாட்டி தாங்கிறதுனால அந்த மாதிரி இல்லை.
மினிமம் ஒரு 5 டு 6 வருஷம் இருக்கும். நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து
இப்போ திடீர்னு ட்ரெயினில் ஏறினோன்னு ஒரு எல்லாமே மாறி இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன் எல்லாமே இங்கெல்லாம் ஏதோ சரி பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் வழியெல்லாம் மறைச்சிட்டு வேறு வழி விட்டுருக்காங்க. எல்லாம் புதுசு பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ வந்தேன். வந்துட்டு ஆட்டோவுக்கு போய் இப்போ என்னால் லக்கேஜ் தூக்க முடில. கொஞ்சம் நேரம் அப்படியே நின்றுட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா வெளில போகலாம் அப்படின்ட்டு வெளில போய் ஆட்டோவில் ஏறி வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ அப்பாவெல்லாம் வர வேண்டாம்னு சொல்லியாச்சு ரயில்வே ஸ்டேஷனுக்கு. காலையிலே இட்லி தேங்காய் சட்னி வச்சுருந்தாங்க. சரி பசங்களுக்கு ரெண்டு ரெண்டு எடுத்து வச்சுட்டு நானும் சாப்பிட்டுட்டு பசங்களை குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டாங்க. நாங்களும் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வீட்டில் நல்லா ஜாலியாக ஊர் கதை, அங்கே நடந்த கதை, இங்கே நடந்த கதை, ஊர் கதை, உலக கதை, அக்கா கதை, தங்கச்சி கதை, தம்பி கதை அப்படின்னு எல்லாம் பேசிக்கிட்டே ஒரு ஒரு வேலையாக செஞ்சேன் நான். எங்கள் வீட்டுக்கு இல்லை மாடியில் எவ்வளோ நாவ மரம் காய்ச்சிருக்கு, அவ்வளோ காய்ச்சிருக்கு. ஆனால் இப்போ தான் காயாக இருக்குது. இது கீழே ஒரு கொத்து இருந்துச்சு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதான் அந்த மரம். மாடியில் ஒரே காய், நிறைய காய், பழம் வந்து ஏறி பறித்தா நிறைய பறிக்கலாம். ஒரு 2 கிலோ பறிக்கலாம். அங்கங்கே இருக்குது, அதுலலாம் ஏறணும். நான் ஏறும் போது உங்களுக்கு விளாக்ஸ் எடுத்து போடுறேன். நானே மரம் ஏறி பறிக்குவேன் நாவப்பழம். அதெல்லாம் உங்களுக்கு விளாக்ஸ் எடுத்து போடுறேன். ஸோ இந்த நாவப்பழத்தெல்லாம் எடுத்து போட்டோம். பசங்களுக்கு ரெண்டு ரெண்டு கொடுத்தேன். எங்கள் அப்பாவும் வந்தாங்க. Thank you.